வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு இரவில் கேட்ட இரவல் குரல். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1976. இந்த கதை ஒரு மர்ம கதை. வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். இந்த கதையை எழுதியவங்க கார்த்திகா அவர்கள். அடம் பிடிக்கும் குழந்தையைப் போல் விட்டு விட்டு சீராக அலறிக் கொண்டிருந்தது அந்த வெளிர்பச்சை வண்ண டெலிஃபோன். யாரும் எடுக்காமல் போகவே ஒரு நிமிடம் மௌனம் சாதித்துவிட்டு மீண்டும் கதற ஆரம்பித்தது. கம்பளி போர்வையின் கதகதப்பில் மெய் மறந்து தூங்கிக் கொண்டிருந்த பிரகாஷுக்கு எரிச்சலும் கோபமும் சமவிகிதத்தில் கலந்து வந்தன. பிரகாஷ் செயற்கையாக கொட்டாவி ஒன்றை வரவழைத்து காற்றில் ஊதினான். கொட்டாவி விட்டுக்கொண்டே எழுந்து போய் ரிசீவரின் கழுத்தை பிடித்து தூக்கினான். ஹலோ பிரகாஷ் காதை சொரிந்து கொண்டே கேட்டான். மறுமுனை அவசர அவசரமாக, ஹலோ, நான் டாக்டர் மார்த்தாண்டம் பேசுகிறேன். பேசுவது மிஸ்டர் பிரகாஷா என்று கேட்டது. Yes doctor. Mister Prakash, இந்த அகால வேளையில் உங்களுக்கு தொல்லை தருகிறேன். நான் ஒரு இக்கட்டில் மாட்டிக்கொண்டிருக்கிறேன். என்னை ஒருவன் மிரட்டுகிறான். ஐ மீன் பிளாக்மெயில் செய்கிறான். எதற்காக என்று சொல்ல முடியுமா? சாரி மிஸ்டர் பிரகாஷ், அதை வெளியே சொல்வதாக இருந்தால் போலீஸ் உதவியை நாடி இருக்க மாட்டேனா? நான் உங்களை அணுகுவதற்கு காரணமே. டாக்டர், மிரட்டல் என்று சொன்னீர்களே, எப்படிப்பட்ட மிரட்டல்? பணம் கேட்கிறான். எவ்வளவு? 10,000. கொடுத்து விடுங்களேன். மறுமுனையில் சில வினாடிகள் மௌனம். மிஸ்டர் பிரகாஷ், இது வேடிக்கை பேசும் நேரமில்லை. இப்போது மணி 10:10. இன்னும் அரை மணி நேரத்தில் அந்த பிளாக்மெயிலர் என் வீட்டுக்கு வருகிறான். என் பிளாக்மெயில் சம்பந்தப்பட்ட தஸ்தாவேஜுகளோடு தான் வருகிறவன். என்னை விட 25 கிலோ வெயிட் அதிகம் என்பது மட்டுமல்ல, கண்ணின் பாப்பாவை கூட குறி தவறாமல் சுடுவதில் தேர்ந்தவன். அவன் 10,000க்கு விலை பேசியிருக்கிறான். இங்கே வந்த பிறகு அதிகமாக கேட்கலாம். அந்த நிலையில்தான் நீங்கள் எனக்கு தேவைப்படுகிறீர்கள். நீங்கள் என் வீட்டிலேயே மறைவாய் இருந்து கவனிக்க வேண்டும். ஒரு பாதுகாப்புக்காக, அவ்வளவுதான். ஓ, ஓகே டாக்டர், நான் உங்களுடைய பாடிகார்டாக இருக்க வேண்டும், அவ்வளவுதானே? என் ஃபீஸ் 500 ரூபாய். வாங்கிக் கொள்ளுங்கள். முகவரியை பெற்றுக்கொண்டு இதோ 10 நிமிடங்களில் அங்கே வந்து விடுகிறேன் என்றான் பிரகாஷ். பிரகாஷ் அசோக் நகரை அடைந்தபோது நேரம் 10:25. மார்கழியின் பின் பனிகால இரவு அது. ஈரமான குளிர்காற்று ஊசி முனையாய் உருவெடுத்து கூர்மையை பிரகாஷின் உடலில் சோதித்தன. பிரகாஷ் வெஸ்பாவில் 9வது கிராசிங் லேனை தேடினான். சிரமம் இல்லாமல் கிடைத்தது. 9வது கிராசிங் லேனின் வால் பாகத்திலிருந்து வீட்டு எண்களை எண்ணிக்கொண்டே போனான். 16, 15, 14, 13, 12, 11, 10. பிரகாஷ் வெஸ்பாவை நிறுத்தினான். வீட்டை நிமிர்ந்து பார்த்தான். வீடு அரை இருட்டில் சிக்கியிருந்தது. உடனே பழுப்பேறி போன 40 வாட்ஸ் பல்பு ஒன்று மட்டகரமான மஞ்சள் ஒளியை ஜன்னல் வழியே சிதறிக்கொண்டு முட்புற தோட்டத்தில் பொழிந்தது.
பிரகாஷ் குளிரில் மரத்துவிட்ட கைகளை தேய்த்து கொண்டே திறந்து கிடந்த காம்பவுண்ட் கேட் வழியாக உள்ளே நுழைந்து காலிங் பெல்லை கதற வைத்தான். வினாடிகள் செத்து நிமிஷங்களாக மாறியது. யாரும் வரவில்லை. கதவை தள்ளி பார்த்தான். கதவு திறந்து கொண்டது. அறைக்குள் நுழைந்தான். அரை இருட்டு. டாக்டர் சார், நான் பிரகாஷ் சொல்லி பார்த்தான். உள்ளே இருந்து எவ்விதமான பதிலும் வரவில்லை. சுவரில் சுவிட்சை தேடினான். பியானோ கட்டைகளாக சுவிட்ச் போர்டு கைக்கு அகப்பட்டது. அழுத்தினான் ஒன்றை. அறையின் மூலையிலிருந்து டேபிள் போன் மற்றொன்றை அழுத்தினான். டியூப்லைட் பக் பக் என்றது. மூச்சு திணறி பளிரென்று சிரித்து உயிர் மடிந்தது. பிரகாஷ் அறையை சுற்றி வலதுபுறமாக வந்தபோது எதிரே மார்த்தாண்டம் சிரித்தார். சுவரில், போட்டோவில். வரவேற்பறையை ஒட்டினாற்போல் இருந்த இடது பக்க பிளைவுட் அறையில் காகிதங்கள் சலசலக்கும் சத்தம் கேட்டது. பிரகாஷ் திரும்பினான். பிளைவுட் அறைக்கு மேலே உஷா சுழன்று கொண்டிருந்தாள். Consulting room, doctor Marthandam MS in out, doctor is in, be seated பெயர் பலகைகள் கண்ணில் பட்டன. தள்ளுக்கதவை திறந்து அறைக்குள் எட்டி பார்த்தான். 10 அடிக்கு 10 அடி சதுர மேஜைக்கு பின்னால் சுழல் நாற்காலி ஒன்றில் டாக்டர் சரிந்து செத்து கிடந்தார். டாக்டர் மார்த்தாண்டத்தின் கழுத்தை துப்பாக்கி ரவைகள் சல்லடையாக்கி இருந்தன. நீல வண்ண டிஸ்டம்பர் பூசப்பட்ட சுவர்களில் ரத்தம் சிதறி உறைந்திருந்தது. டாக்டருடைய மூக்கு கண்ணாடி மூக்கு நுனியில் ஊசலாடியது. கண்கள் திறந்திருந்தன. அவற்றில் பயம் இருந்தது. பிரகாஷ் நிதானமாக செயல்பட்டான். முதல் காரியமாக இன்ஸ்பெக்டர் கோகுல்நாத்தை டெலிபோனில் கூப்பிட்டான். விவரத்தை சொல்லிவிட்டு அறையை அங்குமிங்குமாக ஆராயத் தொடங்கினான். திடீரென்று பக்கத்து அறையில் ஏதோ சத்தம் கேட்டது. யாரோ எதையோ எடுக்கும் சத்தம். பிரகாஷ் உஷாரானான். தள்ளு கதவை மெதுவாக திறந்து அடுத்த அறையை பார்த்தான். அறையில் யாரும் இல்லை. கருப்பு பூனை ஒன்று பிரகாஷை பார்த்து சீறியது. சனியன் என்றபடி பேப்பர் வெயிட்டை எடுக்க போன பிரகாஷ் ஒரு வினாடி திகைத்தான். பேப்பர் வெயிட்டின் அடியில் பாஸ்போர்ட் அளவில் ஒரு போட்டோ இருந்தது. அது ஒரு பெண்ணின் போட்டோ. இன்ஸ்பெக்டர் கோகுல்நாத் ஆறிப்போன டீயை நகர்த்தியவாறே எதிரில் இருந்த பிரகாஷை பார்த்தபடி, டாக்டர் உங்களுக்கு டெலிஃபோன் செய்த போது நேரம் 10:10 என்கிறீர்கள். ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் டாக்டரின் மரணம் இரவு 8 மணியிலிருந்து 8:30 மணிக்குள் நிகழ்ந்திருப்பதாக இருக்கிறது. டாக்டர் எப்படி உங்களோடு பேசியிருக்க முடியும்? டாக்டர் பரமேஸ்வரனின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுகள் இதுவரையில் பொய்யானதில்லையே என்றார். அப்படியானால் இந்த கொலை திட்டமிடப்பட்டு மிகவும் சாமர்த்தியமாக செய்யப்பட்டிருக்கிறது. முதலில் இந்த போட்டோவில் இருக்கும் பெண் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற பிரகாஷ் தன் சட்டை பையனிலிருந்து ஒரு போட்டோவை உருவி கோகுல்நாத்திடம் கொடுத்தான். டாக்டர் மார்த்தாண்டம், கொலை செய்யப்பட்ட அறையிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட போட்டோதானே இது?
எஸ், இந்த போட்டோவில் இருக்கும் பெண் டாக்டரோடு எப்படி சம்பந்தப்படுகிறாள் என்பதை பொறுத்தது இந்த கேஸின் போக்கு. டாக்டருடைய டயரியில் இந்த பெண்ணை பற்றிய விவரம் ஏதாவது கிடைத்ததா மிஸ்டர் பிரகாஷ்? கோகுல்நாத் ஆர்வம் தொனிக்க கேட்டார். உதட்டை பிதுக்கினான் பிரகாஷ். டாக்டர் டயரியில் ஒன்றுமில்லை. வெற்று தாள்கள் ஏராளம். சில தாள்களில் புரியாத இங்கிலீஷில் விளங்காத மெடிக்கல் வார்த்தைகள். பின்ன இந்த போட்டோ பெண்ணை அணுகும்படி கோகுல்நாத் கேட்டார். டாக்டருடைய குட் ஹெல்த் நர்சிங் ஹோம் ஏதாவது க்ளூ தருகிறதா பார்க்க வேண்டும். குட் ஹெல்த் நர்சிங் ஹோம் டாக்டரை பறிகொடுத்த துயரத்தில் ஆழ்ந்திருந்தது. ஸ்கூட்டர் சத்தம் கேட்டு ஒரு நர்ஸு எட்டி பார்ப்பது தெரிந்தது. அதைத் தொடர்ந்து நர்சிங் ஹோமில் ஜன்னல்களில் வேறு சில நர்ஸு முகங்கள் தென்பட்டன. ஸ்கூட்டரை நிறுத்தினான் பிரகாஷ். கோகுல்நாத் பின் சீட்டிலிருந்து இறங்கினார். பிரகாஷ் சாவி கொத்தை சுழற்றியபடியே நர்சிங் ஹோமின் வராந்தாவில் நடை போட்டான். வராந்தாவின் கோடியில் டாக்டரின் அறை தென்பட்டது. டாக்டர் மார்த்தாண்டம் அவுட் பெயர் பலகையை பார்த்து அதன் பொருத்தத்தை புன்னகையில் கோகுல்நாத்துக்கு தெரியப்படுத்தினான். அறைக்குள் நுழைந்த பிரகாஷ் வாஷ் பேசினில் எதையோ கழுவிக்கொண்டிருந்த இளம் நர்ஸை பார்த்து கேட்டான். உங்கள் வேலை முடிந்து விட்டதான் சிஸ்டர்? பிரகாஷை ஏறிட்டாள். கோகுல்நாத்தை பார்த்தாள். இதோ என்றாள். நாங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட். உங்கள் டாக்டர் கொலை செய்யப்பட்டதன் சம்பந்தமாக சில தகவல்கள் வேண்டும். நர்ஸ் கைகளை முரட்டு டவல் ஒன்றில் துடைத்தபடி நின்றாள். சிஸ்டர், இங்கே எத்தனை பேர் நர்ஸாக பணியாற்றீங்க? 5 பேர். பெயர்களை சொல்ல முடியுமா? நீலா, மேரி, பத்மாவதி, சாந்தினி, சுஜாதா. இதில் உங்கள் பெயர் சுஜாதா என்று நினைக்கிறேன். No, you are wrong. நான் சாந்தினி. சிஸ்டர், இந்த போட்டோவை பாருங்கள். இந்த போட்டோவில் இருக்கும் இந்த பெண் இங்கே நர்ஸாக இருக்கிறாளா? போட்டோவை காட்டி கேட்டான் பிரகாஷ். சாந்தினி போட்டோவை வாங்கி பார்த்தாள். உதட்டை பிதுக்கிவிட்டு சொன்னாள். எனக்கு தெரிந்த வரையில் இல்லை. ஆனால் சுஜாதா, மேரி இருவரும் எனக்கு ஒரு வருடம் முந்தி சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு இந்த பெண்ணை தெரிய நியாயம் இருக்கிறதா? அவர்களைத்தான் கேட்க வேண்டும். கொஞ்சம் அழைக்கிறீங்களா? மேரி உதட்டை பிதுக்கினாள். ஆனால் சுஜாதா? சுஜாதாவின் புன்னகையை கண்டதும் பிரகாஷின் மனம் துள்ளியது. இந்த பெண்ணை எனக்கு தெரியும், சுஜாதா சன்னமான குரலில் சொன்னாள். இவளை டாக்டரோடு பார்த்திருக்கிறேன். எந்த இடத்துல? பல இடங்கள்ல, தேட்டர்ல, பீச்சில். இங்கே நர்சிங் ஹோமில் பார்த்திருக்கிறீங்களா? இல்லை. இந்த பெண்ணுக்கும் அவருக்கும் உள்ள பழக்கம் எந்த உறவை அடிப்படையாக கொண்டது என்று சொல்ல முடியுமா? சுஜாதா தெளிவாக பேச ஆரம்பித்தாள். அவர்கள் உறவில் எல்லை மீறல் இருந்திருக்கலாம். அந்த பெண் திருமணமானவள். கணவன் எங்கோ வடநாட்டு கிராமத்தில் இருக்கிறாராம். இவள் இங்கே விசிவியிலே அவுட்டில் இருக்கிறாள். Thanks miss Sujatha. By the by, நீங்கள் எங்கே குடியிருக்கிறீர்கள்? பிரகாஷ் எழுந்தான். பாபா காலனியில் பெண்கள் விடுதியொன்றில். இந்த பெண்ணின் பெயரை சொல்ல முடியுமா? பிரகாஷ் போட்டோவை காட்டினான். ஷியாமலா என்றாள் சுஜாதா.
ஷியாமலா சிக்கென்றிருந்தாள். கூந்தலை படிய வாரி ஒற்றை பின்னலாய் சரித்திருந்தாள். லேசாக பவுடர் பூசி செஞ்சாந்து இட்டிருந்தாள். பிரகாஷையும் கோகுல்நாத்தையும் பார்த்தபோது குப்பென்று ஊறிய வியர்வையில் சற்றே மினுமினுத்தாள். உள்ளே போகலாமா மிஸ் ஷியாமலா? பிரகாஷ் கேட்டான். திறந்த கதவை ஒரு கையால் பிடித்தபடி நின்றிருந்த ஷியாமலா துணுக்குற்று பின்வாங்கினாள். நீங்கள்? குரலில் நடுக்கம் நிரவி ஒலித்தது. டாக்டரின் கொலை சம்பந்தமாக உங்களோடு பேச வேண்டும். எந்த டாக்டர்? டாக்டர் மார்த்தாண்டத்தை உங்களுக்கு தெரியாது? ஓ, அவரா? ஷியாமலாவின் குரலில் அலட்சியம் வழிந்தது. ஷியாமலா உள்ளே நகர்ந்தாள். சோஃபா கம் பெட்டை காட்டி உட்கார சொன்னாள். அவர்களுக்கு எதிரே தானும் அமர்ந்து கொண்டாள். சுண்டு விரல் நகத்தை கடித்தபடி பிரகாஷை ஏறிட்டு பார்த்து, என்னிடம் வந்த மோசக்காரனை பற்றி என்ன எதிர்பார்க்குறீங்க என்று கேட்டாள். அவர்கள் திகைத்தார்கள். பின்ன அவனை பற்றி எப்படி பேச வேண்டும்? டாக்டராம் டாக்டர், டாக்டரின் புனித தொழிலை கரைப்படுத்தும் நயவஞ்சகன். ஷியாமலா பொங்கினாள். என்ன சொல்றீங்க? ஷியாமலா திடீரென்று மௌனமானாள். கண்கள் கலங்கி இருந்தன. மார்பு விம்மியது. மெதுவான குரலில் சொன்னாள். ஒருவருடைய மரணத்தை கண்டு சந்தோஷப்படக்கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் இந்த டாக்டரின் மரணம் என்னை சந்தோஷப்படுத்தியது. டாக்டரை சுட்டவனை நான் மனமாற வாழ்த்துகிறேன் என்றாள். காரணம்? பிரகாஷ் கூர்மையாக ஷியாமளாவை எடை போட்டான். காரணம், என்னை பிளாக்மெயில் செய்து என் கற்பை சூறையாடியவன், என்னை தன் கை பொம்மையாக நினைத்து தன் இஷ்டப்படி விளையாடியவன், என் நகைகளை மிரட்டி மிரட்டி பறித்தவன், இவன் ஓர் அந்தஸ்துள்ள டாக்டராம். ஷியாமலா வெடித்தாள். கோகுல்நாத் குறுக்கிட்டு கேட்டார், உங்களை டாக்டர் எதற்காக பிளாக்மெயில் செய்தார்? அதை சொல்ல முடியுமா? ஷியாமலா தலை குனிந்தாள். சில வினாடிகளுக்கு பின் நிமிர்ந்தாள். என்னை பற்றிய ஒரு உண்மையை உங்களிடம் சொல்வதில் என் மதிப்பு குறைந்தாலும் அதை நான் மறைக்கப் போவதில்லை. என் கணவர் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ். வடக்கே மாத கணக்கில் நகரங்களில் சுற்றுவார். என்னை பற்றிய கவலை அவருக்கு எள்ளளவும் இல்லை. பணம் சம்பாதிப்பதில் ஒரு வெறியே அவருக்கு ஏற்பட்டிருந்தது. நான் இங்கு தனியாக இருப்பேன் என்று அவருக்கு தெரியும். இரவில் எனக்கு தனிமைதான். இதை எவனோ ஒருவன் பயன்படுத்தி ஒரு நாள் நள்ளிரவில் என்னை பலவந்தமாக, அதன் விளைவாக உருவான பந்தத்தை சிதைக்கத்தான் டாக்டர் மார்த்தாண்டத்தை நாடினேன். டாக்டர் நல்லவர்தான். என்னை பரிசோதிக்கும் வரை நான் உண்மையை சொன்னேன். டாக்டர் பச்சாதாபப்படுவது போல் நடித்தார். அன்றைக்கு என் உடம்பை தொட்டவர் பிறகு விரும்பும் போது எல்லாம் என்னை தொட்டார். என் நகைகளை கேட்டார். கொடுக்காவிட்டால் என் கணவருக்கு என்னை பற்றிய உண்மைகளை சொல்லிவிடுவதாக மிரட்டினார். என் கணவர் எனக்கு மாதா மாதம் அனுப்பும் 300 ரூபாய் பணத்திலும் பங்கு கேட்டார். இன்னும் சில நாட்கள் போயிருந்தால் டாக்டரை நானே சுட்டு கொன்றிருப்பேன்.
எவனோ முந்திக் கொண்டான் என்றாள். சியாமளா அழுகை வெடிக்க குரல் கம்ம சொல்லி முடித்தாள். பிரகாஷ் தொண்டையை கனைத்து கொண்டான். மிஸ்ஸஸ் சியாமளா, உங்கள் கதை பரிதாபத்துக்குரியது. உங்களை டாக்டர் பிளாக்மெயில் செய்தார். டாக்டரை வேறு எவனோ ஒரு காரணத்துக்காக பிளாக்மெயில் செய்திருக்கிறான். டாக்டர் வேறு ஏதோ சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கலாம். அதை பற்றி உங்களுக்கு ஏதேனும் தகவல் தெரியுமா? நோ, எனக்கு அவனை பற்றி ஒன்றும் தெரியாது. அவன் ஆசைகளை நிறைவேற்றும் ஒரு மிஷின் நான். அவனுடைய இதர விஷயங்களில் நான் தலையிடுவதில்லை. மிஸ்ஸஸ் ஷியாமலா, உங்கள் அறையை நாங்கள் சோதனையிட நீங்கள் ஒன்றும் தடை விதிக்க மாட்டீர்களே? தாராளமாக சோதனையிடலாம். சோதனையிட்ட பிரகாஷ் மிகவும் சோர்ந்திருந்தான். ஒரு மாதம் ஓடிவிட்டது. பிரகாஷினால் எந்த முடிவுக்கும் வர முடியவில்லை. டாக்டர் மார்த்தாண்டத்தின் கொலை சம்பந்தமாக இதுவரைக்கும் ஒரு துரும்பை கூட பிடிக்க முடியவில்லை. கொலையில் ஏராளமான குழப்பங்கள். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் டாக்டர் இறந்தது 8 மணியிலிருந்து 8:30க்குள் என்கிறது. ஆனால் டாக்டர் பிரகாஷுக்கு ஃபோன் செய்த போது நேரம் 10:10. டாக்டர் ஷியாமலாவை பிளாக்மெயில் செய்திருக்கிறார். டாக்டரை வேறு எவனோ பிளாக்மெயில் செய்திருக்கிறான். யார் அவன்? டாக்டர் கொலையுண்ட அறையில் யாரும் நடமாடியதற்கான அறிகுறியை காணோம். சின்ன சின்ன குழப்பங்கள் பிரகாஷின் மனதை அலைக்கழித்தன. அன்றைக்கு வெள்ளிக்கிழமை. எலக்ட்ரிக் ஷேவரில் முகத்தை பளபளப்பாக்கி கொண்டிருந்தான் பிரகாஷ். நேரம் 9. கதவை யாரோ பொடபொட என்று தட்டும் சத்தம். அதைத் தொடர்ந்து அங்கிள் அங்கிள் என்ற குரல். ஓ, எதிர் வீட்டு ரமாவா? தனக்குள் புன்னகை செய்து கொண்ட பிரகாஷ் எஸ் என்றான். May I come in honourable uncle என்று கேட்டவாறு கதவை திறந்து கொண்டு ஓடி வந்தாள் ரமா. அவள் பின்னே அவள் வயதில் வேறு ஒரு சிறுமி. ரமா, யாரு இது? உன் ஃப்ரெண்டா? எஸ் அங்கிள், இவள் உஷா ராணி, 7th B செக்ஷனில் படிக்கிறாள். இன்றைக்கு ஸ்கூலில் ஆண்டு விழா, பேரண்ட்ஸ் டே, நாடகம் போடுகிறோம். உஷாதான் ராஜா வேஷம் போடுகிறாள். நான் இவளுக்கு மந்திரி. உஷால் முதல் தடவையாக வாயை திறந்தாள். அங்கிள், நீங்களும் கண்டிப்பாக நாடகத்துக்கு வரணும். நாடகம் முடிஞ்ச பிறகு என்னோட மிமிக்ரி இருக்கு, எல்லார் மாதிரி பேசி காட்டுவேன். உஷாவின் குரலில் பெருமிதம் பொங்கி வழிந்தது. ரமா உற்சாகத்தோடு ஆமோதித்தாள். அங்கிள், ஹா, தவளை மாதிரி, நாய் மாதிரி, பூனை மாதிரி கத்துவா. நேரு மாதிரி இங்கிலீஷில் பேசி காட்டுவா. இந்திரா காந்தி மாதிரி ஜோரா பேசுவா. ரியலி? பிரகாஷ் அதிசயப்பட்டவன் போல் கேட்டான். நீங்கள் வேண்டுமானால் பாருங்களேன். உஷா, நேரு மாதிரி பேசி காட்டடி, ரமா சொன்னாள். உஷா பிகு செய்து கொள்ளவில்லை. தொண்டையை செருமிக் கொண்டாள். மூக்கை சுளித்து கொண்டாள். அடுத்த வினாடி 70 வயது கிழவர் ஒருவரின் கட்டை குரலில் ஆங்கிலத்தில் பேசத் தொடங்கினாள். பிரகாஷ் எலக்ட்ரிக் ரேசரை கீழே வைத்தாள். திகைத்து போய் உஷாவை பார்த்தான். அவன் பார்வையில் பிரமிப்பு தெரிந்தது.
Really wonderful. கையை தட்டினான். இதையெல்லாம் யாரிடம் கற்றுக்கொண்டாய் உஷா? யார் சொல்லி தந்தாங்க? பிரகாஷ் ஆவலோடு கேட்டான். அவள் தயங்கினாள். ரமா குறுக்கிட்டாள். அங்கிள், அவளை நானே கேட்டு அப்புறமாய் சொல்கிறேன். இன்றைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு ஃபங்க்ஷன், கரெக்டாக வந்துடணும். We will expect you. சிகரெட்டின் நுனி சாம்பலை தட்டினார் இன்ஸ்பெக்டர் கோகுல்நாத். எதிரே பிரகாஷ் பேப்பர் வெயிட்டை உருட்டி கொண்டிருந்தான். இடம் பிரகாஷின் அறை. நேரம் காலை 10:30 மணி. ஜன்னலுக்கு வெளியே ஊமை வெயில் காய்ந்து கொண்டிருந்தது. மேலிடம் ரொம்பவும் அவசரப்படுத்துறது. கொலைகாரன் அவசர அவசரமாக வந்து சிக்க மாட்டேனே என்கிறானே, நாம் என்ன செய்ய? பிரகாஷ் புன்னகையோடு சொன்னான். கோகுல்நாத் பெருமூச்சு விட்டார். இது ஒரு தலைவலி கேஸ். சியாமளாவை கண்காணிக்க 2 கான்ஸ்டபிளை போட்டோம். ஓர் உபயோகமான தகவலும் இல்லை, தொடர்ந்து சொன்னார் கோகுல்நாத். பிரகாஷ் சட்டென பேச்சை மாற்றினான். மிஸ்டர் கோகுல்நாத், போன வாரம் ஒரு பெண் உஷா என்று பெயர், என்னமாய் மிமிக்ரி செய்கிறாள், நேரு மாதிரி, இந்திரா காந்தி மாதிரி. அப்படியே அசந்து போயிட்டேன். கேஸ் சம்பந்தமாக தான் பேசியதை கவனிக்காமல் மிமிக்ரி பற்றி பேசும் பிரகாஷை எரிச்சலோடு பார்த்தார் கோகுல்நாத். இத்தனைக்கும் அவளுக்கு வயது என்ன என்கிறீங்க? 10, 12 இருக்கலாம். என்னமாய் பேசுகிறாள், ரொம்ப புத்திசாலி பெண். வேண்டுமானால் ஒரு மாலையை வாங்கி போட்டுவிட்டு வாருங்களேன், கோகுல்நாத் எரிச்சலோடு சொன்னார். அதே நேரம் டெலிஃபோன் கதறியது. பிரகாஷ் ரிசீவரை எடுத்தான். Hello, here Prakash. மறுமுனையில் பெண் குரல் இனிமையாக ஒலித்தது. சார், நான் சுஜாதா, நர்ஸு சுஜாதா பேசுகிறேன். என்ன சிஸ்டர், என்ன விஷயம்? ஏன் உங்கள் குரல் நடுங்குகிறது? சார், டாக்டர் கொலை சம்பந்தமாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கிறது. கொலையை செய்தவள் ஷியாமலா தான். எப்படி சொல்றீங்க சிஸ்டர்? இன்று காலை 10 மணிக்கு நானும் என் தோழி சாந்தியும் ஒரு கல்யாணத்துக்கு போய்விட்டு ஷியாமலா வீட்டு வழியாக திரும்பிக் கொண்டிருந்தோம். வாசலில் ஷியாமலா நின்றிருந்தாள். எங்களை பார்த்ததும் உள்ளே அழைத்தாள். என் தோழி சாந்தினி அவளுக்கு அறிமுகமானவள். சிறிது நேரம் பேசி கொண்டிருந்து விட்டு எங்களுக்கு காஃபி கலக்க சமையலறைக்குள் போனாள். நான் புத்தகம் ஏதாவது கிடைக்குமா என்று மேஜை டிராயரை இழுத்தேன். அதற்குள் ரிவால்வர் இருந்தது. ரிவால்வர் முழுவதும் சேறு. எங்கேயாவது புதைத்து வைத்திருக்கலாம். ரிவால்வரை பார்த்ததும் என் உடம்பே ஆடிவிட்டது. அதற்கு பிறகு அங்கே எனக்கு இருப்பு கொள்ளவில்லை. வெளியே வந்ததும் முதல் காரியமாக டெலிஃபோன் பூத்திலிருந்து உங்களுக்கு ஃபோன் செய்தேன். That's good Sujatha. ஆமா, நீங்கள் எந்த பூத்திலிருந்து பேசுறீங்க? அசோக் நகர் ஸ்டேஷன் பூத்திலிருந்து பேசுகிறேன். நான் இங்கேயே இருக்கிறேன். நீங்கள் ஜீப்பில் வந்து என்னையும் அழைத்து கொண்டு போங்க. ஷியாம்லா வீட்டுக்கு நானும் வர்றேன். That's good. இதோ நாங்கள் புறப்பட்டு விட்டோம். ரிசீவரை வைத்தான் பிரகாஷ். எழுந்தான். மிஸ்டர் கோகுல்நாத், ஜீப்பை தயார் செய்யுங்க. எங்கே போகிறோம்? கொலைகாரனை, சாரி, கொலைகாரியை பிடித்து வரேன்.
யார் அவள்? ஜீப்பில் போகும்போது சொல்கிறேன். அசோக் நகர் எக்ஸ்டென்ஷன் டெலிஃபோன் பூத்தில் அருகே நின்றிருந்தாள் சுஜாதா. ஜீப் நின்றது. Get in miss Sujatha. Thank you. Sujatha முன்பக்கமாக ஏறி ஒதுங்கி அமர்ந்தாள். ஜீப் சீறிக்கொண்டு கிளம்பியது. ஜீப் வளைவுகளில் சீறி நேர்பாதையில் அம்பாக மாறி முன்னால் விரைந்து கொண்டிருந்த கார்களையும் பஸ்களையும் நாசூக்காக ஒதுக்கி கொண்டு VCV lay out வளைவில் திரும்பி சியாமளாவின் வீட்டை நோக்கி விரைந்து வாசலில் டயர் தேய நின்றபோது சியாமளா எங்கோ புறப்பட வீட்டை பூட்டிக் கொண்டிருந்தாள். ஒரு நிமிஷம் மிஸ்ஸஸ் சியாமளா. பிரகாஷ் ஜீப்பினுள் குதித்து வாசற்படி ஏறினான். தொடர்ந்து கோகுல்நாத்தும் சுஜாதாவும் பின் தொடர்ந்தனர். ஓ, நீங்களா? ஷியாமளாவுக்கு முகம் சுருங்கியது. நான் அவசரமாக கிளம்பி கொண்டிருக்கிறேனே. நாங்களும் அவசரமாகத்தான் கிளம்பி வந்திருக்கிறோம். ஷியாமளாவின் முகம் கோபத்தில் சிவந்தது. ஏதோ முணுமுணுத்தபடி கதவை திறந்து விட்டாள். என்னிடம் இன்னமும் என்ன எதிர்பார்க்குறீங்க? பிரகாஷ் சொன்னான். அந்த ரிவால்வரை கொடுத்து விடுகிறீர்களா? ரிவால்வரா? எந்த ரிவால்வர்? ஷியாமளாவின் முகம் வியர்த்தது. சேறு படிந்த ரிவால்வர் புதைத்து வைத்திருக்கிறீர்களே இத்தனை நாட்களாய், அந்த ரிவால்வர். ஷியாமளா பயத்தில் சுவரோடு சுவராய் சாய்ந்தாள். ரிவால்வர் நான் பார்த்தது கூட இல்லையே. பிரகாஷ் சுஜாதாவிடம் கேட்டான். சிஸ்டர், அந்த ரிவால்வரை எங்கே பார்த்ததாக சொன்னீங்க? மேஜை டிராயரில் இருக்கிறதா பாருங்கள். சுஜாதா மேஜையை நோக்கி புன்னகையோடு நடந்தாள். அதை அணுகி மேஜையின் டிராயரை பற்றி லேசாக இழுத்தாள். உள்ளே ரிவால்வர் சிரித்தது. இருக்கிறது சார், சுஜாதா சொன்னாள். என்ன சொல்றீங்க மிஸ்ஸஸ் ஷியாமளா? ஷியாமளா மேஜை அருகே ஓடினாள். பார்த்தாள். உடம்பு முழுதும் குப் என்று வியர்த்தது. மிஸ்டர் கோகுல்நாத், அரஸ்டர். கோகுல்நாத் கை விலங்கோடு நகர்ந்தார். சட்டென்று விலங்கை மாட்டினார் சுஜாதாவின் கரங்களில். சார், நான் சுஜாதா. சுஜாதா அலறினாள். பிரகாஷ் அவளை அவள் அலறலை பொருட்படுத்தாமல் சொன்னான். நீ சுஜாதா என்று தெரிந்துதான் விலங்கை மாட்டிருக்கிறார் இன்ஸ்பெக்டர். கொஞ்சமும் சந்தேகம் வேண்டாம். பெரும் குரல் எடுத்து கீச்சென்று கத்தினாள் சுஜாதா. என்னை எதற்காக கைது செய்றீங்க? நான் என்ன செய்தேன்? முகம் செம்பருத்தியாய் சிவந்தது. டாக்டர் மார்த்தாண்டத்தை துப்பாக்கி குண்டுகளாய் துளைத்துவிட்டு என்னமாய் வேஷம் போட்டிருக்கிறாய்? ஐ மீன் பசு மாதிரி. நானா டாக்டரை கொலை செய்தேன்? No no. வீடு அதிர கத்தினாள் சுஜாதா. பின்புறமாய் நகர்ந்தாள். பிரகாஷ் சோபாக்கம் பெட்டின் தலைமேல் ஏறி அமர்ந்து நிதானமான குரலில் சொல்ல ஆரம்பித்தான். சுஜாதா, அழகான பெயர்தான். நீயும் அழகுதான். அதனால்தான் அழகாக திட்டமிட்டு டாக்டரை முடித்திருக்கிறாய்.
You have done a nice murder. கொலை செய்யும் படலத்தை அழகாக கதா காலட்சேபம் செய்த நீ நடுவில் சில இடங்களில் தடுமாறி இருக்கிறாய். உன்னை பற்றி நான் சொல்லப்போகும் இந்த தகவல்களை திரட்ட எனக்கு செலவானவை ஒரு வார காலமும் 200 சொச்ச ரூபாயும். நான் சொல்லப்போவதை உன்னால் கண்டிப்பாக மறுக்க முடியாது. சுஜாதா, 6 மாதங்களுக்கு முன்னால் ஆறுமுகம் என்ற பேஷண்ட் குட் ஹெல்த் நர்சிங் ஹோமில் வயிற்று வலிக்காக வந்து தங்கிய போது சரியான மருந்தை கொடுப்பதற்கு பதிலாக தவறுதலாக வேறு மருந்தை கொடுத்து விட்டாய். பலன், ஆறுமுகம் ஒரு மணி நேரத்தில் செத்தான். நீ மருந்து கொடுத்ததை அட்டண்டர் கண்ணுசாமி பார்த்து விட்டான். டாக்டர் மார்த்தாண்டம் வந்து ஆறுமுகத்தை பார்த்துவிட்டு உனக்கு ஆறுதல் சொன்னார். விஷயத்தை மூடி மறைப்பதில் கண்ணுசாமியும் உடன்பட்டான். ஒரு வழியாக ஆறுமுகத்தை உறவினர்களிடம் கொடுத்த பின் டாக்டர் உன்னை நச்சரிக்க ஆரம்பித்தார். டாக்டர் பெண்கள் விஷயத்தில் ரொம்பவும் வீக். நீ சில சமயம் உடன்பட்டாய், சில சமயம் எதிர்த்தாய். நீ எதிர்த்த போதெல்லாம் போலீஸை காட்டினார் டாக்டர். ஆகவே இந்த தொல்லையிலிருந்து நிரந்தரமாக விடுபட நீ டாக்டரை தீர்த்து கட்ட விரும்பினாய். சம்பவம் நடந்த அன்று மாலை 7 மணிக்கு டாக்டர் வீட்டுக்கு வந்திருக்கிறாய். அவரை சந்தோஷப்படுத்தியிருக்கிறாய். 8 மணிக்கு மேல் அவருடைய துப்பாக்கியினாலேயே அவர் கழுத்தை சல்லடையாக்கி விட்டிருக்கிறாய். டாக்டர் சரிந்த பிறகுதான் உனக்கு போலீஸ் என்று ஒன்று இருப்பதாக உரைத்திருக்கிறது. திட்டமிட ஆரம்பித்தாய். அந்த சமயத்தில் உன்னுடைய மிமிக்ரி திறமை உன் உதவிக்கு வந்திருக்கிறது. டாக்டர் மார்த்தாண்டத்தின் கரகரப்பு குரலில் என்னுடன் டெலிபோனில் பேசினாய். பிளாக்மெயில் நாடகம் போட்டாய். டாக்டர் ஏதோ பிளாக்மெயில் விவகாரத்தில் சிக்கியிருப்பது போலவும் வந்தவன் டாக்டரை தீர்த்து விட்டு போனதாகவும் நான் நினைக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்த்திருக்கிறாய். நானும் நம்பினேன். உன்னுடைய மிமிக்கிரி திறமையை என்னால் பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. கொலையின் நிழல் கூட தன் மீது விழக்கூடாது என்பதில் மிகுந்த எச்சரிக்கை காட்டினாய். நிழலை சியாமலாவின் பக்கமாக திருப்பிவிட முயன்றாய். டாக்டரின் பர்சில் இருந்த ஷியாமலாவின் போட்டோ உனக்கு உதவியது. போட்டோவை உருவி பேப்பர் வெயிட்டுக்கு கீழ் வைத்துவிட்டு கைப்பட்ட இடத்தை துடைத்தாய். பின் சாதுவாக நழுவிவிட்டாய். உன் போதாத காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். தன் பள்ளி ஆண்டு விழாவுக்காக அழைப்பிதழ் கொடுக்க வந்த ரமாவோடு உன் ஹாஸ்டலுக்கு எதிரே இருக்கும் சாம்பசிவ மகள் உஷா ராணியும் வரவேண்டுமா? வந்தவள் தன் மிமிக்கிரி திறமையை என்னிடம் காட்ட வேண்டுமா? திறமையை காட்டியவளை அன்று மாலை விசாரித்த போது நீதான் அவளுக்கு குரு என்பதை சொல்ல வேண்டுமா? மேற்கொண்டு அவளை விசாரித்த போது உன்னை அடிக்கடி தேடிக்கொண்டு வரும் அட்டண்டன்ட் கண்ணுசாமியை பற்றி சொல்ல அவளை விசாரிக்க விஷயங்கள் மளமளவென்று விழ. நடுவில் நீ இத்தனை அவசரப்பட்டிருக்க வேண்டாம். ஷியாமலாவை எப்படியாவது கொலைப்படியில் மாட்டி வைக்க வேகமாக முயன்றிருக்கிறாய். உன் சிநேகிதி சாந்தினியின் உதவியோடு இன்றைக்கு காலை ரிவால்வரில் சேற்றை பூசிக்கொண்டு ஷியாமலாவின் வீட்டுக்குள் நுழைந்து ஷியாமலா உள்ளே நகர்ந்த நேரம் மேஜை டிராயரில் ரிவால்வரை போட்டுவிட்டு ஷியாமலா கொடுத்த காப்பியை குடித்துவிட்டு வெளியே வந்தாய். உன் சிநேகிதியை அனுப்பிவிட்டு டெலிபோன் பூத்துக்குள் நுழைந்தாய். என்னை கூப்பிட்டாய். ஜீப்போடு வந்தோம். நீ ஏறிக்கொண்டாய். இப்போது இப்போது பிரகாஷ் சொல்ல சொல்ல சுஜாதா மயக்கமாய் அந்த சுவரோரமாய் மல்லிகை சரமாய் சரிந்தாள். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கிரைம் ஸ்டோரி எப்படி கொலையாளியை கரெக்டாக அந்த போலீஸ் கண்டுபிடிச்சாருன்னு அழகாக பார்த்தோம். இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.